Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி அட்டகாசமான அதே டயத்தில் ஹெல்த்தியாக டேஸ்டியாக ஒரு வெஜிடபிள் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. இப்போ ஒரு பவுலில் ஒரு கப்பு நம்ம அவல் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சிகப்பு அவல் கூட எடுத்துக்கலாம். அதை நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடித்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குருவோம், ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ சோம்பு, ஒரு பட்டை, ஏலக்காய், கிராம்பு சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலையும் போட்டு பொரியவும் ஒரு பெரிய வெங்காயமும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. ரெண்டு பச்சை மிளகாயை நான் உடச்சி போட்டிருக்கேன். நீங்கள் கீரி கூட போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம கலந்துக்கலாம். கலந்து அந்த பச்சை வாடை போந்தட்டிக்கு நம்ம வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலருக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப்பு கேரட் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு பீன்ஸு ஒரு கப்பு போட்டு அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணாதாங்க நல்லா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், சட்டுன்னு வெந்துடும். இப்போ ஒரு கப்பு உருளைக்கிழங்கு, அதாவது நான் ஒரு பெரிய உருளைக்கிழங்கு நறுக்கி போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வதங்கிக்கிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் ரெண்டு தக்காளி நல்லா பழுத்த பழம் அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ பாருங்கள், தக்காளியெல்லாம் சேர்க்கவும் அதிலே தண்ணி விட்டு நல்லா வேகும். இப்போ தேவையான உப்பு அதையும் போட்டுக்கலாம். உப்பு போட்ட பின்னாடி சீக்கிரம் வெந்துடும். இப்போ நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இதை மூடி போட்டுருவோம். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருவோம். இடையில கிளறி கொடுத்துக்குருவோம் பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்கு. இப்போ ஒரு கை புதினா, ஒரு கை மல்லித்தழை சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்குருவோங்க. நீங்கள் காலையில் டிஃபன் வைக்கலையா, இல்லை மதியானத்துக்கு லஞ்சு செஞ்சு கொடுக்கணும்னா இந்த மாதிரி நீங்கள் ஹெல்த்தியாக குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம மூடி போட்டு நல்லா இந்த மாதிரி வேக வச்சுக்கிருவோம். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நான் வந்து அரை ஸ்பூன் காரம், காரத்துக்கு மிளகா பொடியும் கால் டீஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் ஒரு கிளறு கிளறிக்கிருவோம். இப்போ நம்ம தண்ணியெல்லாம் வடித்து வச்சுருக்கோம் இல்லையா அவல், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக இருக்குன்னு. இப்படி உதிரி உதிரியாக இருந்தாத்தே நம்ம அந்த கேரட்டு இதுகளோட கலந்து கொடுக்கையில் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். ரொம்ப நல்லா இருக்குங்க. காய்கறிகளும் சேர்த்துருக்கோம், அவலும் சேர்த்துருக்கோமா, நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நல்லா கிளறி கொடுத்தாச்சு. பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா தெரியுது, ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும் அவல். இப்போ ஒரு பாதி லெமனை புழிஞ்சு விட்டுருவோம். விட்டுட்டு இதையும் ஒரு ரெண்டு கிளறு கிளறி கொடுத்துக்குருவோம். எல்லா பக்கமும் அந்த புளிப்பு இருக்கிறது மாதிரி. அவ்வளோதாங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் புதினா கொத்தமல்லியை தூவி விட்டு ஒரு கிளறு கிளறி மூடி வச்சிட்டோம்னா நல்லா தம் போட்டது மாதிரி இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அப்படியே அரிசி பிரியாணி, சீரக சம்பா பிரியாணி மாதிரியே இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட அவல் பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.